ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு rasi palan.
Aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள் தான் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட ஆன்மீகம் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமிகள்
வணக்கம். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
ஸோ கடைசியா meenam, இப்போ அவங்க அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு டெரராகவே ஜென்மசனி அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொன்னதுனால அவங்களும் அதை ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு உண்மையாகவே ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கும்ல, என்ன சொல்ல போறீங்க அப்படின்னுட்டு?
மீனராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வருடம் மூன்று ராசிகளுக்கு உருவாக்கப்பட்டிருக்கு சகோதரி. ஒரு இந்த வருடத்தினுடைய முதல் கதாநாயகன் யாருன்னா கடகம். ஏன்னா ராசியில குரு அஞ்சு ஏழு ஒன்பதை பார்த்துட்டார். ரெண்டாவது கதாநாயகன் யாருன்னா விருச்சிகம். ஏன்னா ஒன்பதுல குரு.
ம்.
மூன்றாவது கதாநாயகன் யாருன்னா meenam. ஏன்னா அஞ்சுல குரு, யோகத்துல குரு. இந்த யோகத்துல குரு இருக்கிறது ஒண்ணுதான். யோ அப்படி அஷ்டலட்சுமியிலையும் டைரக்டா மீட் பண்றதும் ஒண்ணுதான். ஏன்னா அவ்வளோ பெரிய யோகம் அது.
ம்.
பொதுவாகவே மீனராசிக்காரர்களை சந்திரன் ராஜாவாக்கி அழகு பார்ப்பான். அந்த சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்திருக்கார், உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார்.
ம்.
இந்த குரு யாருன்னா ஒன்று பத்து கூடையவர். நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு அப்படிங்கிற மாதிரி எந்த துறையில இருக்கீங்களோ அந்த துறையில முதன்மை பெற வைப்பார். இதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பெற வைப்பார்.
ஆ, ஓகே.
பாயிண்ட் நம்பர் ஒன்னே தான்.
ம்.
பாயிண்ட் நம்பர் டூ, ராசியில் இருக்கக்கூடிய ஜென்மசனி இந்த ஜூன் வரைக்கும் உயிர் இருக்குமா இருக்காதா?
ம்.
எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பி குழப்பி விடுவார். நம்ம நல்லா இருப்போமா நல்லா இருக்க மாட்டோமா, நமக்கு நம்ம ஆரோக்கியமாக வாழ்கிறோமா இல்லை வியாதியஸ்தானா இருக்கோமா, குழப்பிக்கிட்டே இருக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏதேனும் ஒரு போதை பழக்கத்தில் மாட்டிப்பீங்க.
ம்.
மீன மீனராசிக்காரர்கள் ஏதேனும் புதுசாக ஒரு பழக்கம் பழகுனீங்கன்னா அடிக்ட் ஆடுவீங்க. அது என்ன பழக்கமாக வேணா இருக்கலாம். புத்திசாலிகள் இந்த நேரத்தில் சேவிங்ஸு, வளர்ச்சி, படிப்பு அந்த மாதிரி போதையை உருவாக்கிப்பாங்க. அதுலேயே மூழ்கியே கிடப்பாங்க.
ம்.
அல்லது மற்றவர்கள் புலன்களை அழிக்கின்ற வேற விஷயங்கள்ல மாட்டிப்பாங்க.
ம்.
ஜென்ம சனி என்பதும் போதைங்கிறதும் ஒன்று தான். அப்போது உங்களுக்கு எது உருப்படுற விஷயமோ அதுலேயே தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படி இருக்கணும். அப்போ ஐந்தாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அஞ்சுல உச்சம் பெற்ற குழந்தை பிறக்கும் போது மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குழந்தை பிறந்தே தீரும். ஒரு குழந்தை ஓகே ஆகிடும். இந்த ஜூன் மாதம் you become father, அது நடந்தே தீரும்.
ஓகே. ஓகே.
அல்லது மதர், அது ஒன்று. அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ண, தங்கம், இவர்களுக்கும் தங்கத்தை பிளஸ் பண்றார். உணவகம் வைக்க போறீங்க மீனராசிக்காரர்கள், உணவகம், ரெஸ்டாரண்ட் போன்ற விஷயங்கள், கோயில் கட்டுவீங்க. ஐந்தாம் இடம் என்பது தெய்வ அனுகூலம்.
ம்.
அதை பத்து கூடைவன் இருக்கும் பொழுது திருக்கோயில் கட்டுறது அல்லது வந்து ம் அந்த பிராப்தம், பூர்வ ஜென்ம புண்ணியம் எல்லாம் வேலை செய்யும்.
அந்த பிராப்தம் உங்களுக்கு அமையும். ஓகே.
எல்லாம் நடக்கும். அஞ்சிலிருந்து பத்தை பார்க்குறார், அடுத்து உடம்பை தான் பார்க்குறார். நான் சொன்னேன்ல மூணு ராசி, அதப்போ மீ விருச்சிகத்தை பார்த்தார், கட மகரத்தை பார்த்தார், அடுத்து மீனத்தை தான் பார்க்குறார். அப்போது இந்த சனியுடைய டான்ஸ் எல்லாம் அப் டு this June தான். ஜூனுக்கு அப்புறம் சனி ஒன்றுமே கிடையாது.
ம்.
அதுக்கப்புறம் குரு பார்த்துடுறார், ராசிநாதன் வேற உச்சமாயிடுறார்.
ம். ம்.
இதெல்லாம் நடக்கும். ஆனாலும் ஆனாலும் ஒரு மோசமான விஷயம், பன்னிரெண்டிலே ராகு. அடுத்து டிசம்பர் ஆறு வரைக்கும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை போலீஸு பழைய பஞ்சாயத்து எல்லாம் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
பழைய கேஸை either you shoot or settle, ஒன்று அதை முடிச்சு விட்ருங்க அல்லது செட்டில் பண்ணுங்க. இது உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த டிசம்பர் ஆறு வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்து ராகு தேவையில்லாத பழைய குப்பையெல்லாம் கிளறிட்டே இருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அது போயிடும். ஆனால் டிசம்பர் ஆறு வரைக்கும் அது நடக்கும். அப்போ நீங்கள் விமர்சனங்களை விரல் நகத்தளவு கூட செய்யக்கூடாது.
ம்.
விமர்சனங்களை அவாய்ட் பண்ணிடணும். பொது வழிகளில்
அமைதியா இருந்துடணும் சார். அதானே சுவாமி, மொத்தமா அமைதியா இருந்துருங்க. இந்த டிச டிசம்பர் ஆறு வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்கப்பா அப்படின்ற மாதிரி.
குழப்ப பார்க்கணும். ஆமாம். ஆனால் பன்னிரெண்டாம் இடத்து ராகு பகவான் இல்லற வாழ்க்கையில் சுகங்களை கொடுப்பார், சுகங்களை கொடுப்பார்.
ம்.
தாம்பத்தியத்தில் பிரச்சனைகள் இருந்தால் சரி பண்ணுவார், இதெல்லாம் பண்ணுவார். ஆனால் ஒரு போலீஸ் கூடவே ட்ராவல் பண்ணுவீங்க. எனி டைம் போலீஸு கேஸு வக்கீலு பிஸியாகவே வச்சிருப்பார். ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது, ஆனால் எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே வச்சிருப்பார். அந்த ராகு தரும் பலன். ஆறாம் இடத்து கேது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் மீனராசிக்காரர்கள் கோடீஸ்வரன் ஆவார்கள். எப்படின்னா, இந்த ஆறாம் இடத்து கேது அஞ்சுக்கு வந்துருவார்.
நானே போலீஸோட சுத்திட்டு இருக்கேன் சுவாமி, என்ன போய் நீங்க கோடீஸ்வரன்றதெல்லாம் சொல்றீங்களே.
அதான் இந்த ராகு நகர்ந்துடுறாருல, பன்னெண்டு இருக்கக்கூடிய ராகு பதினொன்னுக்கு வந்த உடனே ஆறுல இருக்கிற கேது அஞ்சுக்கு வந்துருவார்.
ம்.
அஞ்சுல ஏற்கனவே குரு உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார்.
ம்.
உச்சம் பெற்ற குருவோடு சேர்ந்த கேது என்பதால் என்ன ஆகும்னா அவர்களுக்கு கோடீஸ்வர யோகம், குரு கேது சம்பந்தம் ஏற்படும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இவங்களை வளர்ச்சியை கையிலே பிடிக்க முடியாது, பெரிய ஆயிடுவாங்க. மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்க போகிறது.
ம்.
திருமணம் ஆகியிருந்தால் மறுமணம் நடக்கும். இந்த வருடம் இதெல்லாம் நடக்கும். குரு பகவான் அஞ்சுல உச்சம், குழந்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்னா அப்போ எப்படி குழந்தை கொடுத்தே ஆகணும்? இப்போ ரொம்ப நாளாக டே செப்பரேட்டடாக இருக்கேன், சைல் நான் வந்து வாழாமையே இருக்கேன் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பிளெஸ்ஸிங், கண்டிப்பாக குழந்தை வந்துடும்.
ம்.
இந்த வருடம் நீங்கள் you become a father.
கண்டிப்பா. ஆ, உண்மை. இவங்களுக்கு மார்க்ஸ் சொல்லிடுங்க சுவாமி. அப்புறம் இவங்களுக்கு பரிகாரங்கள்.
இவர்களுக்கு அதாவது இது மகரத்துக்கும் மீன விருச்சிகத்துக்கும் மாதிரி தான் இவர்களுக்கும் நூற்றுக்கு நூற்றம்பது மார்க்.
நூத்தி ஐம்பது. ஓகே. இவங்க இவங்களுக்கு அப்ப பரிகாரம்
ஒன்றும் கிடையாது, எவ்ரி திங் is normal. பன்னிரெண்டு கூடிய ராகு கூடிய பரிகாரம் மட்டும்தான் பண்ணணும். அப்போ ராகுக்கு வந்து திருப்பாம்புபுரம் சென்று அங்கு தங்கி சர்ப்ப தேவதைகள் வழிபட்டு வர சிறப்பு.
சூப்பர். இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ இருக்கிற யதார்த்தமா இப்போ நிறைய பேர் வந்து நிறைய ஜோதிடங்கள் எல்லாம் தொடர்ந்து யூடியூப்ல பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொல்லும்போது நம்மளோட கலை யதார்த்தம், அப்புறம் வந்து நம்ம வாழ்க்கையோட இதெல்லாம் வந்து ஒத்து போகிற மாதிரி இருக்குது. ஆமா சுவாமி, ஆமா சுவாமி அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் வந்து அதை ஆமோதிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப பொறுமையாக எல்லா விஷயமும் ரொம்ப அழகாக எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. டைம் எடுத்து உங்களோட நேரத்துக்கும் உங்களோட இந்த டீட்டெயில்டான இந்த ஒரு விஷயத்துக்கும் aanmeegaglitz சார்பாக, நேயர்கள் சார்பாக ரொம்ப நன்றிகளும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன் சுவாமி.
நன்றி நன்றி நன்றி. Thank you madam, thank you.